டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
இன்றைய தேதி 13.
ஆமா
இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடந்தது.
ஆமா.
அந்த இடைத்தேர்தலில் திமுக வந்து வெற்றி பெற்றுச்சு.
ம். அவர் வெற்றியா?
இந்த மாபெரும் வெற்றியை எல்லாம் அண்ணன் அறிவாலயத்துல வெற்றி கொண்டாட்டமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. ஆ.
அங்க பகுதி முழுக்க பட்டாசுகள் வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா. பயங்கரமா கொண்டாடுறாங்க.
இது மாபெரும் வெற்றியாமா, 3 ஆண்டு சாதனைக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லி எல்லாம் பேட்டி வேறு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஓ, இது மாபெரும் வெற்றி.
ஆமா, அப்படித்தான் சொல்றேன்.
அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்கிறத விவரம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கும் தெரியும்.
அதை சொல்லு முதல்ல. ஆ. ஆ.
அதாவது இது வந்து ஜனநாயக நாடுங்க, நம்பணும்.
ம். ஆமா, நம்பித்தானே ஆகணும்.
எப்படி நம்பணும் கேளுங்க.
ம்.
நாமெல்லாம் ஜனநாயக மக்கள், நாடு சுதந்திர பறக்க நம்ம தாத்தா பாட்டெல்லாம் போராடினாங்களே, அதனால இது ஜனநாயக நாடு.
ம். ஆமா, நம்பணும்.
ஆமா, நம்பணும்.
ம்.
எப்படின்னா, இது வந்து இடைத்தேர்தல்.
ஆ. ஆமா,
இந்த தேர்தலில் நீங்க போய் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கணும்.
அதேதான்.
எல்லாருக்கும் ஜனநாயக கடமை.
ஆமா ஆமா, எல்லாமே நடந்திருக்குது.
மக்கள் எல்லாம் ஓட்டு போடணும். இது ஜனநாயக உரிமை. ஆமா, எல்லாம் என்ன நடந்திருக்கா, எப்படி நடந்திருக்கு, அதுதான் விஷயம்.
எல்லாமே நடந்திருக்குது. இதுக்குள்ள என்ன குட்டி கலாட்டம் நடந்திருக்குங்கிறத சொல்லணும் நீங்க. அதைத்தான் இப்ப விவரம்.
அதாவது மக்களை போய் சந்திக்கிற போது மக்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு துண்டறி கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு வாக்கு போடுங்க, நான் இந்த இது செய்ய போறேன்னு சொல்லி கேட்போம்
ஆமா. ம். ம். இது வரலாம் செஞ்சிருக்கிறேன், இனிமேலும் செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கணும்.
அப்படின்னு சொல்லி. ஆமா, அதுக்கு என்ன பண்ணுவாங்க இந்த ஆளுங்கட்சி இருக்கிறவங்க, இப்ப ஆட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி எல்லாம் பார்த்திருப்பேன்.
ம். ம். ஆமா ஆமா,
பன்னியில கூட பட்டி போட்டு அடைச்சு வச்சு பார்த்திருக்கேன் எங்க ஊர்ல.
எல்லாரும் இருக்குல்ல, பண்ணி குடிசைன்னே சொல்லுவாங்க.
சரியா? ஆமா, இப்ப வந்து மனுஷ பட்டியல ஒண்ணு தயாரிச்சிருக்காங்க திராவிட மாடல்ல.
ஆ. ம். இது திராவிட மாடல். ஆ.
எப்படின்னு கேளு.
ஆ.
ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் ஒரு பொதுவான இடத்துக்கு, அதாவது கோயிலோ ஒரு அரச மரமோ ஒரு ஆலமரமோ அங்க இருக்குன்னா அங்க கொண்டு அடைச்சிருவாங்க.
ஆமா. ம். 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 அடைச்சு போடுறது.
சுத்தில அந்த கட்சிக்காரன் நின்னுக்குவாங்க.
ஓ, வேற எவனும் வந்து
ஏன்னா வெளியால உள்ள வரக்கூடாது. ஏன்னா நாங்க இங்க மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம்.
மண்டையை கழுவிடுறாங்க.
ஆமா, அதனால அவங்களுக்கு தெரிஞ்ச போயிருமில்ல, மக்கள் சந்திக்கிற விட மாட்டாங்க.
ஆ. ஆமா. ஆ.
அப்படி ஒண்ணு.
ஆ.
ரெண்டாவது, ஓட்டுக்கு துட்டு 1000 ரூபாய் கொடுத்ததா வந்து காணொலி வந்திருக்குது.
ம். ஆ. ஆமா.
அது வந்து இந்த பணத்துக்கு மட்டும் சாதி மதமெல்லாம் பேதம் இல்லையா, யார் வந்தாலும் சரி.
ம். அதெல்லாம் கிடையாது. நாய் நாய் வித்த காசு குலைக்குமாய்யா, அந்த கதை தான் இது.
அதென்ன அந்த மாதிரி எந்த சாதி மதம்லாம் இல்ல, பாகுபாடு இல்ல.
ஆ. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வாங்கிக்குவாங்க.
பணம் யார் கொடுத்தாலும் வாங்கி திமுக கோட்டு போட்டுன்னு கொடுத்தா காணொலியே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
இதே போய் நம்ம புகார் கொடுத்தா கூட புகார் எடுக்க மாட்டாங்க, காவல் நிலையத்திலும் எடுக்க மாட்டாங்க, தேர்தல் ஆணையத்திலும் எடுக்க மாட்டாங்க.
வேஷ்டி சட்டை
பரிசு பொருட்கள்.
இத்தனையும் கொடுத்து இவ்வளவையும் வாங்கிக்கிட்டு
இது மட்டும் இல்ல, 15 கட்சி கூட்டணி.
கூட்டணி இத்தனையும் இருந்துட்டு நாங்க மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டோம்னு கொண்டாடுறாங்களே, இந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா ஐயா?
இதுக்கு பேரு வெற்றி. எப்படி வெற்றி?
அதாவது மாபெரும் வெற்றியா.
மாபெரும் வெற்றி.
இதுல என்ன முக்கியமான ஒரு காரணம் கேளு. இந்த ஊருக்கு பேரு விக்கிரவாண்டி.
ஆமா,
இந்த விக்கிரவாண்டி 8ஆம் தேதி தேர்தல் பரப்புரை முடிய வரைக்கும்,
24ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் விக்கிரவாண்டி.
8ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் அதுக்கு ஊருக்கு பேரு விக்கிரவாண்டி.
இரவு 8 மணிக்கு மேல விக்கிறாண்டி விக்கிறாண்டி விக்கிறாண்டி, நோட்டுக்கு ஓட்ட விக்கிறாண்டி விக்கிறாண்டி விக்கிறாண்டி.
ஓ, ஓட்ட விற்கிறாண்டி. இன்னைக்கு தேதி 13.
இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சப்பா, வித்துட்டாண்டி வித்துட்டாண்டி வித்துட்டாண்டி.
அப்படி வச்சா இனி வந்து என்ன நடக்கும்னா, இப்ப ஆமா, இந்த எம்எல்ஏ வந்து திமுக எம்எல்ஏ வெற்றி பெற்று போயிட்டாரு.
ஆமா, இது நடக்குமா? ஆமா,
சட்டசபைக்கு போய் இந்த மக்களுக்கான பிரச்சனை எல்லாம் பேசி அந்த மக்களுக்கு எல்லாமே சரி செஞ்சிருவாரு அப்படின்னு நம்பணும்.
ம், சரி பண்ணிடுவாரோ அப்படின்னு நம்பிக்கணும்.
ஏன்னு கேளு, இவங்க இதுக்கு முன்னாடி வந்தபோது புகார்கள் பெட்டிகளெல்லாம் லெட்டருக்கு வாங்கி போட்டாங்க.
சரி, ஆமா,
100 நாள்ல நாங்க ஆட்சிக்கு வந்து செஞ்சு முடிச்சிருவோம். நாங்க இன்னைக்கு வந்து
சரி பண்ணிடுவோம். நாங்க 3 வருஷமாச்சு, இன்னும் இது வரலாம் சரி பண்ணல. சாவியை தொலைச்சு விட்டாங்களே என்னவா?
எது ஓ புகார் பெட்டியில் என்ன எழுதின்னு எனக்கு தெரியல.
பொட்டி சாவியை, புகார் பெட்டி சாவியை தெரியல இல்ல அப்புறம்.
100 நாள்ல செய்ய வேண்டிய 3 வருஷம் ஐயா அதே ஓட்டை உரசலோட இருக்கக்கூடிய குழிகள ரோடு, டாஸ்மாக் கடையும் மூடல, நீட் தேர்வுக்கு ரத்து இல்லை, சாதி பிரச்சனை, சமூக பிரச்சனை, கொலை கொள்ளை, நகை வளப்பறி எல்லாமே வழிப்பறி எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு.
அவ்வளவுதான். ஆமா, ம், எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்குது. ம், சாரா எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
எந்த மாற்றமும் இல்லை.
ம் ம்,
அதே போலதான் இனிமேலும் நடக்காது.
இனிமேல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதே போலதான் இருக்கு. எங்க போய் நடக்கல.
சரி, இப்ப விக்கிரவாண்டியோட அடுத்து இப்ப ஜெயிச்சிட்டாங்க, இது வரலும் வித்துட்டாண்டி, இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க, இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்கடி அப்படின்னு சொல்லு.
இந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா,
ம்
இனிமேலு ரோட்ல போய் குடத்தை வச்சுட்டு காலி குடத்தை வச்சுட்டு போராடு வேண்டி போராடு வேண்டி, எதுக்கு தண்ணி இல்லைன்னு.
ம், தண்ணி இல்லைன்னு. ஆ
அதுக்கப்புறம் மின்சார விலை ஏத்திட்டான், வீட்டு வரி ஏத்திட்டான்னு சொல்லி, சொத்து வரி ஏத்திட்டான்னு சொல்லி கத்து வாண்டி கத்து வாண்டி.
ம் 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 ம்
அதுக்கு அடுத்தது மூணாவதா டாஸ்மாக் கடையில மதுபானங்கள் குடிச்சிட்டாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டாங்க, கஞ்சா போதைப் பொருளை குடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இறந்து போயிட்டாங்கன்னு கதர்வாண்டி கதர்வாண்டின்னு தான் இருக்கணும்.
ம். இந்த ஊருக்கு பேர் என்னென்ன வாண்டின்னு வருதுன்னா எனக்கே தெரியல அப்பா.
விக்கிரவாண்டியில இருந்து எந்த வாண்டி வரைக்கும் இருக்கு.
என்ன இப்ப இந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு.
ம்
மொத்தத்துல இந்த விக்கிரவாண்டி மக்கள் வந்து அடுத்த தேர்தலில் அது எப்படி இருக்கணும், என்ன ஏதுன்னு ஒரு விழிப்புணர்வு, யாராவது ஒரு அரசியல், சரியான அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்க சொல்லப்பா.
ம் சரி. அதாவது திமுக 5 ஆண்டு 5 முறை ஆட்சி செஞ்சாச்சு.
ம் ம், ஆமா,
5 5 ஆண்டுகள் 5 முறை ஆண்டாச்சு.
ம்,
அதிமுக 5 முறை ஆண்டாச்சு.
இப்பவும் 3 வருஷம் ஆண்டுட்டாங்க.
ம்
3 வருஷம் ஆண்டு நாங்க 3 வருஷத்துல சாதனை செஞ்சோம்னு சொல்லி கூட அவங்களால ஓட்டு கேட்க துப்பு இல்லையா?
அதாவது செஞ்ச செயல்களை சொல்லி வாக்கு கேட்கல, காசு கொடுத்து.
ம், ஆமா, காசு பணம் பரிசு பொருளை கொடுத்து தானே வாங்கியிருக்காங்க.
அதுதான் இவங்களுடைய அரசியல்.
ஆமா, ஆ,
இதை வந்து வெளியில பெருமையா சொல்லிக்குவாங்க, நாங்கள் எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி.
ம் ம்
அதே பக்கத்துல கள்ளக்குறிச்சி விஷசாராயத்துல இறந்திருக்காங்க, அதுக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல.
அப்படின்னு சொல்லாங்க. ம், அதுக்கெல்லாம் கதறாங்க.
ஆமா, இப்படி இருக்குது.
ம் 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 ம்,
உன்னை அடுத்தது 26 தேர்தலுக்காவது மக்களுக்கும் மண்ணுக்கும் உண்மையா நேர்மையா நிற்கக்கூடியவங்களை, புதிய அரசியல்களை நல்ல
பார்த்து தேர்ந்தெடுங்க. ம், இன்னைக்கு இந்த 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 இவ்வளவு சூழ்நிலையிலையும் 10,000 பேருக்கு மேல ஓட்டு போட்டிருக்காங்க.
10,650 பேரு இந்த பரிசு பொருளுக்குமே பணங்களுக்குமே எதுக்குமே மயங்காம 10,650 பேர் ஓட்டு போட்டு ஒரு நல்ல அரசியலை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அறிவு அரசியல் புரிஞ்சவங்க. ம் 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 ம்,
அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் நம்மளோட சார்பில் நன்றி தெரிவிச்சிருக்கோம்.
ஆமா, ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
ஆமா,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.